ஹலோ வணக்கம் யாராவது இருக்குறீங்களா அக்கப்பா டாக்டர் ராமநாதன் ஆச்சுன்னா ஓகே இந்த லைவ் வந்து கண்டால் இந்த அரசியல் சம்மந்தமான ஒரு சின்ன கிளீனப் ஒன்று செய்கிறதுக்கு இந்த லைவ் ஒரு டூ மினிட்ஸ் லைவ் ஸோ தென் ஆல் பி மூவிங் முதலாவது விஷயம் என்னென்றா வணக்கம் அன்பே சிவம் வணக்கம் என்னென்றால் நான் ஒரு சில விஷயம் வந்து அரசியலுக்கு ரங்க போகிறேன்ட்டு சொல்லிக்க டிசைட் பண்ணினான் திட்டவிட்ட மாதிரி செயல் பண்ணி கொண்டே இருக்கிறேன் பட் அதில் இடைக்களை அவை வரைவினம் அடி வேண்டிவினம் சூடு வேண்டிவினம் சம்டைம்ஸ் நான் கொஞ்சம் கீழே போவேன் நெடுக நிமிந்து சுட்டுக்கொண்டே போயிடாது அது அரண்டு ஸ்கோட் பண்ண வேண்டி இருக்கும் க்ரௌல் பண்ண வேண்டி இருக்கும் பட் அது நீட்டாக தான் போய் வணக்கம் நான் என்ன நம்பினா தமிழ் மக்களை விடமாட்டேன் சேம் டைம் வந்து எனக்கண்ட ஒரு அரசியல் அறிவும் இருக்குது சாதாரண சொட்டறிவும் இருக்குது அதால் இந்த அடிமுட்டாள்கள் செய்கிற முட்டாள்தனமான அரசியலும் செய்ய மாட்டேன் தம்பி சிவனடியான் இந்த போஸ்ட் உங்களுக்கு உதவும் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு கப்பா தான் நெல்லன் ராசா ரஜீவன் என்னென்றால் எங்களுக்கு மூன்று ஆப்ஷன்ஸ் இருந்தது எலிமினேட் பண்ணுறதுக்கு டெல்டா ஃபோர்ஸ் கேம் விளையாடிருப்பீங்கள் டேஞ்சரஸான ஆப்ஷன்ஸ் வந்து என்னென்றால் ட்ரெண்ட் இருந்தது ஒன்று ரணில் விக்மசிங்க ரெண்டாவது வந்து அனுரகுமாரதி திசா நாயக்க ஃபேவரபிள் ஆப்ஷன்ன்றது வந்து சஜித் பிரேமதாச மூன்று பேரும் சிங்களாக்கள் தமிழ் வேட்பாளர்கள் ஒரு நாள் ஜனாதிபதியாக வர வேணுமென்றது சிங்கள மக்களுடைய மனசையும் வெல்ல வேணுமென்றது கொஞ்சம் கஷ்டம் ஸோ இந்த டைமில் நான் நினைக்கிறேன் சரியாக டேட்டோட சொல்கிறேன்னு சொன்னால் அது என்ன பேசினாக்கெல்லாம் நான் ப்ளாக் பண்ணி நான் இப்போ ஓடியது நில்லுங்கோ எக்ஸ்ட்ரா ப்ரொஃபைலில் அண்ணா சாரி தெரியாமல் பேசி போட்டோம் என்ன எடுங்கோன்னு சொல்லி ஸோ நான் அதை அன் அன் ஃப்ரெண்ட் பார்த்து ஸோ இந்த மூன்று ஜனாதிபதி பொது வேல் வேட்பாளரும் வந்து எங்கெண்ட ஜனாதிபதி வேட்பாளரில் மூன்று பேரும் எங்களுடைய பொது வேட்பாளருக்கு எதிராக இருந்தவை ஸோ உங்களோட பொது வேட்பாளர் சம்மந்தமான ஆக்கள் டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு கிழமைக்கு முன்னம் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னம் ஒரு கிழமைக்கு முன்னம் என்னோட தொடர்பு கொண்டவை என்ன பொது வேட்பாளராக சொல்லி நான் அந்த விசப்பரட்சி எடுக்க விரும்பல சேஃபாக இருக்குங்களுக்கு ஓம ஓமப்பு இனஃப் ஸ்லீப் இனஃப் கிளீன்சர் இனஃப் பாத்திங் ஓகே எவ்ரி திங் இஸ் டன் அம் டோட்லி ஃபைன் சேஸிங் மிச்சம் அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை இந்த மூன்று பேரில் எலிமினேட் பண்ண வேண்டியதில் முக்கியமான ஆபத்தானால் வந்து அன்ரகுமாரதிசா நாயக்கர் அவருக்கு தான் ஃபஸ்ட்டாக எலிமினேட் பண்ணினான் என்னென்றால் அது வந்து நான் போட்ட வேலைக்கெல்லாம் இந்திமா வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுந்தவா கோகுலனோடு சேர்ந்து நான் இந்திமான்ட நம்பர் எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணி அனுரவ எலிமினேட் பண்ணினான் ஏனென்றால் அனுரவ வந்து ஜனாதிபதி ஆகினால் நம்மளுக்கு சிக்கல் ரெண்டாவது அனுரவ ஜனாதிபதி ஆகிற இடத்துல அவர் வந்து திருப்பி டீல் அடிக்கத்தான் போவார் அப்படிக்கான விஷயம் எங்களுக்கு அதுக்குன்னா தனி சிங்கள சட்டங்கள் கொண்டு வரலப்படலாம் என்னென்னா தனி சிங்கள வா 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 ஒரு உருமாப்பொண்டு சிங்கள மமதை வந்து அவருக்கு வரலாம் இதே தான் நாங்கள் கோத்தபாய ராஜபக்ஷவுக்கும் ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்து பார்த்து நாங்கள் அந்த டைமும் வந்து அவர் எங்களுக்கு புட்டும் வாழப்பெல்லாம் ஒட்டுந்தானே சொதியோட குளச்சி அடித்தா ரைட் ஓகே ஸோ நாங்கள் அனுரவை எலிமினேட் பண்ண வேண்டியிருந்தது எங்கெண்ட ஒரு கொஞ்சம் பேர் வந்து வில போயிருந்தவர் அனுரவைக்கு ஏனென்றால் ஊழல்களுக்கு எதிரான ஜனாதிபதி என்ற பேரில் இம்பாசிபிள் ஏனென்றால் அவர் எத்தனை ஃபைல தீர்ந்து நடந்தாலும் அவருக்கு வந்து இப்போ ஒரு பொருதா பொருளாதார கொள்கையும் இல்லை ஒரு திடமான மருத்துவ கொள்கையும் இல்லை பட் அவர் வந்தால் அவரை ஜனாதிபதியாக விட மாட்டாங்கள் எப்படியோ போடுவாங்கள் அல்லது ஒரு மீண்டும் ஒரு எண்பத்தெட்டாம் ஆண்டு ஒரு பட்டலாந்து படுகொலை பெட்லேண்டு மேடர்னு சொல்கிறது அது சம்மந்தப்பட்டவர் வந்து ரஜில் ரணில் அவர்கள் திருப்பியோருக்காக செய்வார்ன்றது ஒரு எதிர்பார்ப்போடு அவரை எலிமினேட் பண்ண வந்து அவரை நீட்டாக எலிமினேட் பண்ணினான் அதுபிற டண்டாக எலிமினேட் பண்ண வேண்டிய வந்து ரணிலை அவருக்கு வந்து வளமாக மாட்டினது வந்து செலஸ்டின் நான் பார்த்தேனா செலஸ்டின் மாட்ட மாட்டார்ண்டு பட் அவருக்கும் சின்ன கிக் ஒன்று கொடுத்து இருந்தேன் ஷோட் ஒன்று கொடுத்து கொண்டே இருந்தேன் நான் சின்ன ஹிண்டுகள் போட்டு கேமை போட்டு கொண்டு வந்தேன் பட் அந்த அந்த டைமில் வந்து செலஸ்டின் முறையாக வந்து மாட்டினவர் மாட்டி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் உண்மையாகவே இதில் சம்மந்தப்படையில் பட் இதில் செலஸ்டின் வந்து அமைச்சர் ச அமைச்சருக்கு செம்பு தூக்குறான் என்று சொல்லி அமைச்சர் பேரையும் கடுத்து செலஸ்டின் முறையாக மாட்டினவர் நான் அவருக்கு அடித்து சொன்னான் வேண்டாம் நீங்கள் லோயர் இப்படி செய்யாதே அண்ணன் என்று இல்லை என்று சொல்லி மாட்டினவர் மாட்டினவரை அவருக்கும் போட்டேன் நான் போட்டுவிட்டு அதோட ரணிலோட அவர்கிட்ட செக்ரட்டரி அடித்த என்னோடய எனக்கு கால் பண்ணி நான் ரெக்கார்டிங் இருக்கு நான் உங்களுக்கு காட்டலாம் அதுக்கு நான் போயில்லை ஞாயிற்றுக்கிழமை ஸோ அதே அவையே பிளான் பண்ணி எலிமினேட் பண்ணினேன் அடுத்தது எலிமினேட் பண்ண வேண்டியிருந்தது வந்து சஜித் ஐயா எலிமினேட் பண்ண மெரம்க்கு மெம் கேட்கல ஏன்னெண்டால் அவர் எனக்கு கோல் பண்ணிட்டார் கோல் பண்ணி சொன்னவர் எனக்கு ஒரு ஒன்று தாங்கும் இந்த ஹட்சிக்கு வான்னு சொல்லி அவர்கிட்ட ஹட்சிக்கு போய் கேட்குற அளவில் தமிழ் அணிக்கு இல்லையாடா அப்போ அது உமாப்பன் சந்திரபிரகாசுக்கு முன்னாள் என்னத்தையும் தூக்கி கொண்டு ஓடி போய் நிற்கலாம் பட் அப்படிச்சு எனக்கு அது கஷ்டம் தானே நான் தமிழ் பிறந்தவன் ஸோ அவரை எலிமினேட் பண்ணுற பிளானில் போகையில் அவர் வந்து கேட்டதுக்கிணங்க நான் போனது உண்மை பட் எனக்கு எலிமினேட் பண்ற ஒரு ஐடியாவும் பிறகு தான் வந்தது ஏனென்றால் இவரும் வந்து முஸ்லீம்களோட கூட போயிருந்து கொண்டு ஒரு தமிழாக்களும் சப்போர்ட் அவர் நினைச்சார் இதோட பெரும்பான்மை இப்போ இருக்கிற முஸ்லீம் இரண்டாவது அறுதி பெரும்பான்மை நாங்கள் மூன்றாவது பெருமானியாக அதால் முஸ்லீமை நான் பிளஸ் சொல்லையில் பட் இவர் வந்து அந்த முஸ்லீம் தமிழை பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் அங்கே இங்கே ஆடிக்கொண்டு கேட்க எனக்கு கோபம் வந்தது அவர் முதலாவது இதுலையும் ரெண்டாவது இதுலேயும் அவர் சிவ மைந்தன் சிவா நீங்கள் எல்லாம் என்ன செய்ய போறீங்க தெரியாது தெரியா கல்யாணத்தை கட்டுங்கோ பிள்ளை நினைக்கிறேன் முன்னேக்கிறேன் ஒரு வகையில் சிவா போன்றாக்களும் ஒரு தேச துரோகியல் தான் செலஸ்டின் மாதிரியே அண்டன் புனித நாயம் மாதிரி இதில் என்னென்றால் இந்த குறுக்க போன மாடு ஒன்றுக்கு வடி விழுந்துட்டு அதுதான் எனக்கு என்னுடைய அன்புக்குரிய பாலா விக்னேஸ்வரன் அவர்கள் அவர் எனக்கு ஒரு ட்ரப் ஒன்று போட்டவர் அவருக்கு நான் அந்த ட்ரப்புக்க மாட்டாமல் போட்டுட்டேன் அது கொஞ்சம் அவசரப்பட்டு போட்டுட்டேன்ட்டு எல்லோரும் பேசுகிறாங்க சேர்ந்து வந்தார்கள் ஒரு நாளைக்கு என்ன போட கிடக்கு அந்த குரூப்பில் அவர் ஆறுதலாக கடைசியாக தான் போடணும் பட்டு இவரும் ஒரு அரசியல் தெரிஞ்சவர் அரசியல் ஆய்வு செய்கிறவர் நான் நச்சனேன் அவர் தமிழருக்கு ஒரு அசட்டாக இருப்பார்னு சொல்லி அதாவது நாளைக்கு ஒரு நாங்கள் ஒரு ஒரு இருபது பேரோ பதினஞ்சு பேரோ பத்து பேரோ பாலிமனில் கொண்டே தமிழர் கண்டு வச்சிருக்கேக்கில் நான் நச்சனா பாலா விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு அண்டன் பாலசிங்கமாக இருப்பார் என்று சொல்லி பட் அவர் வந்து அந்த டைமில் அவர் கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணிட்டார் இன்னொரு சான்ஸ் ஒன்றும் கொடுக்குறதா இல்லையான்னு ஜோசிப்பான் பாராளுமன்ற தேர்தலுக்கு ஆனால் அவர் மனசின் படி நல்ல மனசன் சில சில இடங்களில் போய் ட்ரப் ஆகிட்டு பாவம் ஸோ அவர் போட்ட ட்ரப்பளுக்கு நான் மாறாமல் வெளியால் வராமல் அவருக்கு போட்டேன் அதான் நடந்தது இப்படி அண்ணன் வரலாறு கிணக்க மாறி மாறி போடுப்பட்டது இதுலேயும் வந்து நான் சின்ன மாட்டுக்கு ஒரு ஃபீலிங் உண்டு பசுமாடு பட் அது புல்லு தின்றது இப்போ எல்லாம் போய் பால் உடிக்க வலிக்கிட்டால் கஷ்டம் ரைட் அது நாங்கள் டாப்பிக்கு வருவோம் ஸோ மூன்று பேருக்கும் போட்டாச்சு நாமல் பேபிக்கும் கோல் நாமல் பேபின் ஒருங்கிணைப்பாளர் வந்து எனக்கு நம்பர் தந்திருந்தவர் நாமல்ட பக்கம் எனக்கு தொடர்புகள் இருக்குது கணக்கை நான் படித்த இருந்து நாமல் பேபி கோல்படினா நாமல் மேபி மாட்டே மாட்டினா நாமல் மேபிக்கும் போட்டிருப்போம் இப்போ என்ன போட தெரியுறாங்க போலீஸ்காரெலாம் தேடினோம் நான் இப்போ வந்து அரசியல் செய்யணும்னு போது சொல்லியிருக்கிறேன் நீங்கள் தெரிஞ்சு கொள்கிற அரசியலை செய்கிறேன் என்றால் அதுக்கும் எனக்கும் உங்கள் உங்களுக்கு இந்த முகப்புத்தகங்கள் ரெண்டு மூன்று இந்த பேர பிள்ளைகளுண்ட படங்களோடு இருந்ததில்ல நீங்கள் ஹாத்தராக எனக்கும் வித்தியாசம் என்ற ராசா நான் செய்கிற அரசியலை புரிஞ்சு கொடுறது உங்களுக்கு காலஞ்சு இடம் தொண்ணூற்றெட்டுக்கு அட் அவுட்ருக்கேன் நூற்றி ஏழு எடுத்தேன் நான் ஸோ ஸ்காலர்ஷிப்பில் அப்போ கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம் அதில் பிடிச்சி கொட்டுறதுக்கு தமிழரை விட முஸ்லீம் வாக்கள் அதிகம்ன்றார் ஓ மும்மதான் அவர் வந்து முதலாவது விசிட்டை போட்டிருந்தது வந்து பொம்மை வழிக்கு அப்போ நான் திசா நாயக பேசினா ஃபஸ்ட் நான் நல்லூர் போக சொல்லுங்க அப்படி இல்லைன்னு சொன்னால் நாகாவியாரை போக சொல்லுங்கோ பட் வழியில் போய் அங்கே அதில் பள்ளிவாசலில் இருந்தோண்டே வீட்டில் ஃபர்ஸ்ட்டாக பொதுமக்கள் சந்திப்பு வைப்பார்ண்டால் அது பெரிய பிள்ளைண்டு சிங்கம் பொம்மை வழிக்கு போகும் நினைக்கிறேன் அடுத்ததாக டில்கோவில் மீட்டிங் போட்டிருக்கிறார் டில்கோவுக்கு நாங்களும் வாரம் சஜித்தும் வரட்டும் பார்ப்போம் சார் ஐ ஒர்க்கிங் நவ் அப்டேட் சகீனியா ஹமட் அப்போ நீங்கள் அப்டேட்லையே நினைக்கிறேன் கோ த்ரூ மை ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் ஸோ இப்போ நாங்கள் கனகாலத்துக்கு முன்னமே திட்டமிட்டபடி நான் கண்டு ஒரு அரசியலை செய்கிறதுக்காக வச்ச பொறுக்குள்ளே மூன்று பேரும் ஆடினேன் என்ன சில பேருக்கு ட்ரீ ஸ்டாண்டில் இருந்து போட்டிருக்கேன் சில பேருக்கு வந்து புதட்சி வச்சு போட்டிருக்கேன் சில பேருக்கு வந்து கிட்ட போய் போட்டு வந்திருக்கேன் பட் போடணும் நினச்சது போட்டாச்சு மூன்று பேருக்கும் அது மூன்று பேருமங்கிற ஆப்ஷன் இல்லை இப்போதைக்கு எங்களுக்கு எங்கள் இப்போ பொதுமக்கள் எப்படின்னா எல்லோரையும் குழப்புராயிண்டு கடைசி நாள் குழப்பையில் தானே நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எனக்கு பேசினா தமிழ் தேசி உங்களோட ஃபே இதில் இருந்து போடுங்க எனக்கு என்னென்னு சொல்கிறது அண்ணா இது அதான் எந்த ப்ரொஃபைல் நான் தெரியாமல் தமிழ் தேசி எதிர் எதிராளி என்னச்சோன்னு போட்டுட்டேன் தூக்கி விடுங்க ப்ரொஃபைலேருந்து நான் திருப்பி அப்டேட் பண்ணி விட்றேன் திருப்பி உங்களை நான் ரிமூவ் பண்ணி விட்றேன் இப்பராசா சொல்லுங்கோ ஆர் தமிழனுக்கு பிறந்தவன் ஆர் தமிழ் தேசியத்தை கதைக்கிறதுக்கு உறுதியுடையவண்டு நீங்கள் நினைப்பீங்கன்னால் முட்டாள்தனமான அரசியல் செய்கிறேன்னு சொல்லி தம்பி நாங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு மாஸ்டர்ஸும் மூன்று ஒரு சார்ட்டு மூன்று டிப்ளமா செய்து வந்தார்கள் இதுக்கு மேலேயும் நீங்கள் எனக்கு சொல்ல தெரியல எது எப்படியோ நான் என்னுடைய குறிக்கோளை நோக்கி மூவ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன் அடுத்த மாகாண சபர் தேர்தலில் ஒரு உங்களால் எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காத ஒரு பிரதமரை அதாவது மாகாண சபை முதல்வரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவேன் உயிரோடு இருந்தா அதே நேரம் நான் அதெல்லாம் பிளான் பண்ணி செட் பண்ணிவிட்டேன் அவள் வந்து கேப்பினம் அவன் என்ற பேரை சொல்லுவான் நீங்கள் அதுக்காக வாக்கு போடணும்னு நான் இல்லாட்டிலும் ரெண்டாவது அடுத்த பாராளுமன்ற தேர்தலையும் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பன்னெண்டு வா பேருக்கும் எட்டு பேருக்கும் தான் போடுறேன் எட்டு படிகள் தான் போடுறேன் பன்னெண்டு கேர்ள்ஸ் போடுறேன் கிளிநோத்தியிலிருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன் மன்னாரில் இருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன் இருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன் வவனியாலேருந்து கேர்ள்ஸ் போடுறேன் ஜஃப்னாலேருந்து கேர்ள்ஸ் போடுறேன் பாராளுமன்ற தேர்தலுக்குரிய ஆண்களுடைய வீதாசாரம் சரியான குறைவு ஏனென்றால் உலாக அளவுமே எங்களோட பாராளுமன்ற தேர்தலில் பெண்களுக்குரிய பங்களிப்பு இருக்கையில் ஆனால் நாங்கள் ஒரு காலத்தில் பெண்கள் பெண்கள் என்று ராதா சரியாக கதைக்க விரும்பல பெண்களாலேயே நிமிந்து நின்றார்கள் இது என்று தங்கச்சி என்று சொல்லி தங்கச்சி அங்கே இருக்கிறா சொல்லி அந்த ரெட்டச்சட பின்னலும் அவ்வளவு என்ற அந்த உடுப்பும் அக்கா மேற்ற அந்த உடுப்பும் நாங்கள் தம தமிழே வளர்ந்தது ஒரு காலத்தில் பெண்களால் தான் முதன் முதலாக பெண்களுக்கு வீரம் இருக்குன்னு சொல்லி காட்டினதும் எங்களோட தமிழ் இனம்தான் ஆதலால் கேண்டிடேட் ஒன்லி நொதன் ப்ரவின்ஸ் கீர்த்தி இல்லையா பூ வடக்கு கிழக்கு ரெண்டும் கிழக்கில் இப்போதைக்கு ஆம்பளைகளோட தான் கதச்சிருக்கிறேன் ஒரு பொம்பளைவராலோட கதைச்சவா என்னோட கதைச்சினான் அவ கொண்டது போடுவோம்னு பார்த்தனான் அவள் போகிற பாதப்பில் ஆதலால் வேறு யாக்களை தேடுவோம் என் நான் நீங்கள் கேட்பீங்களா ஏன் இவர் பொம்பளை கூட சான்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்லி ஏனென்று சொன்னால் பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தான் எல்லா மாவட்டத்துலேயும் கூட முக்கியமாக வந்து பெண்கள் முன்ன நடத்துகிற குடும்பங்கள் மற்றது பெண்கள்டு சிறு நுண்கடன்கள் அது இது என்று சொல்லி ஆண்கள் இதுவரைக்கும் நாங்கள் செய்து பார்த்த நாங்கள் அரசியல் சரிவரையில் பெண்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதால அவருக்கு ஈழ உணர்வும் இருக்கும் நாட்டு உணர்வும் இருக்கும் தமிழ் உணர்வும் இருக்கும் பன்னெண்டு கெட்டு அல்லது பதினொன்று கொம்பதுன்ற அடிப்படையில் இருபது பேர் இறக்குவோம் அல்லது இருபத்தி ரெண்டு பேர் எடுத்தால் பன்னெண்டும் பத்தும் அல்லது பதினொன்றும் பதினொன்றும் அப்படி போடுவோம்னு நினைக்கிறேன் அது பாராளுமன்ற தேர்தலில் என்னோட என்னுடைய சீனியராளிலேருந்து பார்த்து கொண்டிருக்கார் கழுவோல என்னோட குழுவினர் அவருக்கு தெரியும் இப்போ தேங்க்யூ அண்டன் அவர் ஒரு ஹார்டியோலஜிஸ்ட் ஹீஸ் அ கிரேட் கார்டியாலஜிஸ்ட் எஸ் வெல் அவர் ஓடிட்டார் ப்ளாக் பண்ணிட் ஓடிட்டார் பேர தொழுவோட பயத்தில் அவர் ஒரு முஸ்லீம் அதான் பிரித்தினேன் அவர்கிட்ட போய் கேட்கலாம் நான் இப்படி நீதியானவனா இல்லையாண்டு அவரே பக்கத்தில் இருக்காங்களே சொல்லட்டும் ரைட் முட்ஸ் முஸ்லீம்களை இணைத்து கொண்டிருக்கிறீங்களாண்டு கேட்டுக்கு நம்ம உங்களுடைய தேர்தலில் இனம் சார் உண்மையாகவே எனக்கு தெரிஞ்ச நல்ல முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் அவர்கள் யாராவது வந்தால் நான் என்னுடைய கட்சியில் இணைத்துக் கொள்வேன் வடக்கலையும் கிழக்கலையும் முக்கியமாக மன்னர்வா பகுதிகளையும் வந்து அவர்களுக்கூடிய பிரதித்துவத்துக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு நான் கொடுப்பேன் பாலானை இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் பாலானை நம்ம நினைச்சு கொள்ளுங்கோ நான் கெஸ்ட் பண்ணினேன் சரியில்லை என்ற பிழை என்ற நிரூபிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு வந்திருக்குது உங்களுக்கு அண்டன் பாலசிங்கம் என்ற ஒரு பாலா விக்னேஸ்வரன் தான் இது ரெண்டு பேர் ரெண்டொரு மதிப்பொன்று நான் வச்சுருந்தேன் அந்த மதிப்பை காப்பாற்று தொடர்ந்து ப்ரோக்ராம் செய்யுங்கோ நீங்கள் தமிழனுக்கு எவ்வளோ உரிமை உண்மையானவன்ன்றதை காட்டிக்கொள்ளுங்கோ காலம் வரைக்குள்ள எங்கள்கிட்ட தமிழ் இனமே ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களை இழுக்கும் வா திருப்பி வா உனக்கு கடமை இருக்கு வந்து செய்தண்டு இதுக்குள்ளே இருக்கிற மூத்த அரசியல் ஆய்வாளர்களில் பாலா விக்னேஸ்வரன் அவர்கள் தான் நேற்றுமாரோட கதைச்சேன் அவருக்கு பேசினான் அவர் என்னுடைய எப்படி என்னுடைய உறவு என்று சொன்னால் என்னுடைய எனக்கு ஃபுட்பால் பழக்கி தந்த சேரனுடைய அண்ணா மகாஜின கல்லூரியில் அவ்வளோதான் முஸ்லீம்களுக்குரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அது தமிழ் மக்கள் தான் தீர்மானிக்கணும் பாலான உங்களோட பேரும் பொருத்தம் உங்களுடைய அரசியல் அறிவும் பொருத்தம் நீங்கள் நிற்கிற பாதைகள் பிழைண்டா அதை கொள்ளுங்கோ வரலாறு நீங்கள் போன அப்புறம் உங்களோட பேரை சொல்லணும் சுமந்திரன் அந்த பேரை சொல்ல விடமாட்டாரென்று நான் நினைக்கிறேன் இனி உங்களை பொறுத்தது நீங்கள் சேர்ந்த சின்ன சின்ன அரசியலுக்குரிய வேட்டுகளை நான் வச்சிருக்கிறேன் ஆனால் காலம் போகாது மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுடைய புலமை என்ன அரசியல் புலமை என்ன உங்களுடைய அரசியல் அறிவு என்ன என்பதை பொதுமக்களுக்கு காட்டி கொள்ளணும் அடுத்தடுத்தா நீங்கள் செய்கிற ப்ரோக்ராம்ஸை பொறுத்து தான் பாலான அது இருக்குது இதே நேரம் சந்திர மௌலிசன் கொத்திரர் அவருக்கு யாராவது கொஞ்சம் எழுமண்டா புண்ணிய வாங்கல் கொஞ்சுங்கோ ஆஸ்திரேலியாவில் கட்டிப்பிடிச்சி பிடிச்சி காதில் கொஞ்சங்கோ இதை விட எங்களுக்கு பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை இப்போதைக்கு பிளான் பண்ண மாதிரி மூன்று டார்கெட் எலிமினேட் பண்ணியாச்சு நாமல் பேபி வரையில் ஸோ இப்போ உங்களோட வேறு வாக்கு யாருக்கென்று நான் சொல்லுவேன் நினைக்கிறீர்கள் சொல்லுங்கள் யாராவது பதில் ஏஆர் வில்லோசன் அப்டேட் அவர் ஏதோ போட்டிருக்கார் ரெண்டு பேரை சொல்லி போடச்சுன்னாலும் அவர் ரெண்டு பேர் போடாததால் அப்லோட் பண்ணி போட்டு ஒன்லி மீல போட்டிருக்கேன் தச்சமே நான் யாரும் சேர்த்தாலும் கனவேட்ட பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கேன் யாராவது அதை வெளியால் போடுவேன் ரைட்ஸ் வேறு ஏதாவது இப்போ நான் யாருக்கு வாக்கு போட சொல்லிங்க தமிழ் மக்களை இப்போ நினைக்கிறீங்க என்னுடைய மனதில் என்னதுல இருந்தது என்னுடைய டார்கெட் என்னவாக இருந்தது இருபது கோடி என்று கதை சாக்கெட்ல ஓடி ஒடிச்சுட்டானுங்க காசு கொடுக்க ஓடி வந்துடும் போட்டு அஞ்சு சதவீத கிளண்டுக்கு மத்தியானம் காய்ச்சினான் ஃப்ரான்ஸில் இருந்து அண்ணாவில் காய்ச்சவர் கிளியராக சொல்லி விட்டுருக்கேன் அண்ணன் அவர் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டிருக்கார் அதை நான் சொல்றேன் அந்த காசு அப்படியே இருக்குது அதை நான் திருப்பி கொடுப்பேன் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் ஒரு ஐம்பதாயிரரூபா ஹாசனாக போட்டிருக்கார் அது அவருக்கே தெரியும் நான் அதை திருப்பி தருவேன் நான் அந்த நேரம் காசு இல்லாத நேரம் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு எடுத்துட்டேன் பட் நான் அதை திருப்பி தருவேன் அண்ணா சம்பளம் வரைக்கும் திருப்பி தருவேன் அது தவிர அந்த அம்மா மட்டும்தான் எனக்கு தந்தவை அதுவும் ஒரு அண்ணா கிட்ட கொடுத்தே தந்தவை அதை தவிர நான் அவரோட பேர் ஒன்றும் வேண்டியில்லை அதுதான் பொது வேட்பாளருக்கு வந்து என்னுடைய திட்டமட்ட பிளானுக்கு வந்து நான் செய்கிறதுக்குரிய எனக்கு தந்து தரப்பட்ட கூலி என்னுடைய உயிரையும் என்னுடைய தொழிலையும் எல்லாம் வைக்கிறதுக்காக எனக்கு அவர்கள் தந்த கூலி ஐம்பதுனாயிரம் ரூபா போய் எது சொல்ல தேவையில்லை உண்மையாக உண்மையாக சொல்லுவேன் இப்போ என்னுடைய வாக்கு கண்டு நிற்கிறீர்கள் ஜது ஜூலி கனபி டிரைவர் நீங்கள் ஆண் என்றால் கட்டாயம் வரலாம் யாருக்கும் போடவனா வேணாம் சுபா கீர்த்தி பிழை இந்த முறை தொண்ணூறு தொம்பது விதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட வேணும் வடக்கு மாகாணத்தில் தயவு செய்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்னோட கோவம் இருக்கிற டாக்டர்ஸ் கூட தயவு செய்து எந்த கோவத்தை என்னில் காட்டாமல் ஓடி போய் ஓட்ட போடுங்கோ ஹவு டு பி யூ டிரைவர் மெசெஞ்சருக்கு மெசேஜ் அனுப்புங்க நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணால் நீங்கள் ஒரு ஆம்பளை என்றால் நான் நடுப்பேன் என்னோடயே நிற்கலாம் சாம்பரிக்கும் என்ன எனக்கு வடிவிலைக்கும் உங்களோட சேர்த்து தான் விடும் எனக்கு எரியக்கின்ற ஹாரில் நீங்கள் தான் தெரிஞ்சிடுவீர்கள் யாரோட வாக்கண்டு கேட்டுக்கொண்டிருக்கீங்க அதில் யாரோ ஒரு எம்எஸ்டி அகில் சொல்ல ரானிலுக்கு ஓகே விஸ்வநாதன் ராமமூர்த்தி இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்னுடைய வாட்பா வாக்கு வந்து பொது வேட்பாளருக்கு அதுவும் நான் சுதர்ஷன் சுதர்ஷன் சுதா சொல்ல வேண்டாமன்டா ஏகேடி இல்லை ரணில் இல்லை ஆர் பி போட்டு விட்டானு செப்மரியல் பண்டிகையார் அதை வாக்கு போடுவானுடா உங்களுடைய ஃபேஸ்புக் பிறகு அனைத்து பதிலும் உங்களுடைய ஆனால் எனக்கு ரெண்டு பக்கம் இருக்குது நான் ஒரு பக்கம் பூ ஒரு பக்கம் கொஞ்சம் வித்தியாசம் அது ஆக்களுக்கு தெரியும் பாலிமெண்டில் பார்ப்போம் இதை விடுங்க இல்லை இல்லை அரசு எங்களுக்கு இப்போ நாங்கள் தமிழர் என்று நிரூபிக்கிறதுக்கும் எங்களை மேடையில் ஏற்றி இறக்கிறதுக்காகவும் அதில் நாங்கள் செய்யணுமெண்ட் எதிர்பார்த்த நான் வேயா வந்து விழுந்தவ தமிழ் வேட்பாளர் அரியேந்திர அன்னைக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த வா வாக்கு இருக்குது நான் போய் போட்டுட்டு வருவேன் பாவண்ணா அரியணேந்திரன் அவர்களுக்கு சங்கண்டா சங்கு உண்மையான சங்கடு தூதினவன் வேறு யாரும் இல்லை ராமன் சரிதானே அது மகாபாரத்தில் ஊதினவன் கிருஷ்ணன் அவர்களுடைய அறிவுரையின்படி நான் அதை திட்டமிட்டு இணக்கையான பாணியில் செய்தனான் இப்போ எடுத்து ஊதுங்க ஒரு பெரிய சங்கா அது வந்து இலங்கையில் இல்லை உலகம் முள்ளாக கேட்கவும் ஒருத்தரம் ஒரு ஓட்டும் மிஸ் பண்ணக்கூடாது நீங்கள் ஒரு ஓட் மிஸ் பண்ணினா கூட ஒரு ஓட்டர் அணிலுக்கு போட்டாலும் ஒரு ஓட்டை கொண்டு போய் ஏகேடிக்கு போட்டாலும் ஒரு ஓட்டை கொண்டு சஜித்துக்கு போட்டு உமாப்ப சந்திர பிரகாஷ் மாதிரி மொக்கு கதை கழிச்சாலும் நாங்கள் தமிழர் இல்லை என்றுதை நிரூபிச்சிருக்கிறோம் அப்போ சில பேர் கேட்பினோம் அண்ணா நீங்கள் முதல் தொடக்கத்துல பொது வேட்பாளர் தேவையில்லை என்று சொன்ன நீங்கள்தானே இப்போ இப்ப என்னண்டு அரசியல் இது நான் மருத்துவம் செய்யலை நான் மருத்துவம் செய்கிறேன்டா நேராக பொது வேட்பாளர்கள் எழுதிவிட்டு போயிருப்பேன் சரிதானே அப்போ உடனே அந்த நேரம் இருந்த ரணில் ரணிலண்டாக்கல் தூள்ளி குவிச்சிருப்பேன் அந்த நேரம் இருந்த சஜித் தாக்கல் தூள்ளி குவிச்சிருப்பேன் இப்போ கூப்பிட்டு பிடரியை பற்றி போட்டு விட்டுருக்கு இனி ஒருத்தருமே கதைக்க மாட்டினம் உங்களுக்கு தைரியம் இல்லை தேர்தல் கேட்பதற்கு சரியோமோ எனக்கு கேட்குறது இல்லை உண்மை உங்களளவுக்கு தைரியம் இல்லை இர்ஃபாத் எனக்கு தைரியமே இல்லை ஓகே ரஜி வாடி ஏதோ எழுதுறீங்க எழுதுங்கோ எழுதிக்கொண்டே இருங்கோ ஓகே என்னுடைய வாக்கு என்னுடைய தமிழ் பொது வேட்பாளர்கள் பொதுவேட்பாளர்கள் அரியணேந்திரமண்ணுக்கு அவரோட யார் நிற்கணும்ன்றது நாங்கள் கருத்தில் எடுக்கலை அவர் சுயலாவதில் நின்றாலும் அவையை நாங்கள் பாராளுமன்ற என்ற தேர்தத்தில் வடிவா ஒரு சங்கொண்டு ஊதி அனுப்புவோம் யாரை போடுறது யாரை நம்புறன்னு தெரியல சுபா கார்த்தி கீர்த்தி நீங்கள் கட்டாயம் இந்த முறை உங்களுடைய வாக்கு அரியநேந்திரன் அன்னைக்கு மட்டும்தான் போடணும் சங்கு தெரியாமல் நீங்கள் மாறி போட்டு வந்தால் தமிழினத்துக்கே சங்கு ஊதுப்படும் சாங் சாண்டியன் ஊதுரெண்டாக ஊதட்டம் ஸ்ரீ சாணக்கியன் ஊது ஊதட்டம் சுமந்திரன் ஊதட்டம் டக்ளஸ் ஊதட்டம் கஜேந்திரன் எம்பி சொல்லியிருக்காரு இப்போ சஜித்துக்கு போடுவோம் ரெண்டாவது வாக்கை தமிழனுக்கு போடுவோம் உண்டு காது வெடிக்கும் ஃபர்ஸ்டாக போய் போடு உனக்கு இப்படி என்ன நினைக்க தேவை செஞ்சு போய் போடு உண்ட வாக்கை அரிய அன்னைக்கு உண்ட ஃப்ரெண்டடா ஆனால் எனக்கு அந்தால் ஜாரோ ஒரு நாள் கூட நேராக இல்லை பேந்து பார்லிமெண்ட்டில் வந்து என்னட்ட கேட்குறாங்க தமிழருக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி நீ இந்த மாதிரி பார பாராளுமன்ற தேர்தலோட வெளியே தான் போயிடுவேன் எப்படி வசதி டாக்டர் ராமநாதன் வச்சுனா